வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் நற்செய்திகளை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்றைய நற்செய்தியின் தலைப்பு கல் ஒரு பிறப்பா, பகுதி மூன்று. கல் ஒரு பிறப்பா என்ற தலைப்பின் கீழ் இதுவரை இரண்டு பகுதிகளை வெளியிட்டிருந்தேன். இன்று வெளிவருவது முந்தைய இரு பதிவுகளின் தொடர்ச்சி மற்றும் மூன்றாம் பகுதி. பார்வையாளர்கள் இந்த பதிவிற்கு முந்தைய இரு பகுதிகளையும் பார்வையிட்டுவிட்டு அதன் பிறகு இந்த பதிவிற்குள் நுழைந்தால் கூற வருகின்ற கருத்துக்கள் மிக எளிதாக புரியும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் சைவ சமய மரபில் தோத்திரங்கள், சாத்திரங்கள் என்று இரு பகுதிகள் இருக்கின்றன. தோத்திரங்கள் என்பன இறைவனை நோக்கி அருளாளர்கள் பாடிய புகழ் பாடல்கள் அல்லது துதிப் பாடல்களின் தொகுப்பு. தோத்திர பாடல்களை பக்தி இலக்கியம் என்று கூட கூறலாம். தோத்திர பாடல்களில் வருகின்ற செய்திகளின் உண்மை பொருளை உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்ள உதவியாக தோன்றிய இலக்கண நூல்கள்தான் சாத்திர நூல்கள். எனவே சாத்திர நூல்களின் அடிப்படையில் தோத்திர பாடல்களின் பொருளை நாம் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். இல்லையென்றால் தோத்திர பாடல்களின் பொருளை தவறாக புரிந்து கொள்ளும் அபாயம் இருக்கின்றது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உதாரணமாக, துன்னிருளே தோன்றா பெருமையனே என்று மாணிக்க வாசகர் இறைவனை போற்றி பாடுகின்றார். இந்த வாசகத்திற்கு நாம் எவ்வாறு பொருள் கொள்வது? இந்த வாசகத்திற்கான தெளிவான விளக்கம் சாத்திர நூல்களில்தான் இருக்கின்றன. இதை போலத்தான் மாணிக்க வாசகர் அருளிச் செய்த திருவாசகம் என்ற தோத்திர பாடல்களின் தொகுப்பில், அதிலும் குறிப்பாக சிவபுராணம் என்ற பகுதியில், தான் பல்வேறு பிறவிகளில் பயணித்து களைத்து போய்விட்டேன் என்று இறைவனிடம் முறையிடும் மாணிக்க வாசகர் தான் இதுவரை பிறந்த பிறவிகளின் பட்டியலை தருகின்றார். அந்த பிறவி பட்டியலில் தான் கல்லாய் பிறந்ததாகவும் கூறியிருக்கின்றார். இங்கு மாணிக்க வாசகர் கல்லாய் என்று கூறியது எதனை, எப்பிறவியை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் சாத்திர நூல் கல்வி மிக மிக அவசியமாகிறது.
இந்த தலைப்பு குறித்து வெளிவருகின்ற என்னுடைய இந்த விளக்கங்களும் கூட நம் அருளாளர்கள் அருளி செய்த சாத்திர நூல்களின் அடிப்படையில்தான் அமைந்திருக்கின்றது என்று கூறிக்கொள்கிறேன். தோத்திரமும் சாத்திரமும் நமக்கு இரு கண்கள் போன்றவைகள். இரண்டு கண்களும் சேர்ந்து காணும் காட்சியே உண்மை காட்சி ஆகும். எனவே தோத்திர பாடல்களை பாடுங்கள், அதற்கான பொருளை சாத்திர நூல்களில் தேடுங்கள் என்று கூறிக்கொள்கிறேன். நம்முடைய சைவ மரபில் பன்னிரு திருமுறைகள் நமக்கு தோத்திர பாடல்களாக இருக்கின்றன. இதைப்போல பதினான்கு சாத்திரங்களும் இருக்கின்றன. நாம் தோத்திரங்களையும் முழுமையாக படிப்பதில்லை, சாத்திரங்களையும் முழுமையாக படிப்பதில்லை. செவி வழி செய்தியாக எவரோ கூறும் புனைவு கருத்துக்களை ஆராயாமல் அப்படியே ஏற்கின்றோம். எனவேதான் உண்மைகள் மறைந்து கிடக்கின்றன, புனைவுகள் அல்லது கற்பனைகள் கூத்தாடுகின்றன. இந்த அவல நிலை மாற வேண்டுமென்றால் சாத்திர நூல் கல்வி அறிவு நமக்கு மிக மிக அவசியம். சாத்திரம் என்றவுடன் அது வடமொழியான சமஸ்கிருதத்தில்தான் இருக்கும் என்று கருதாதீர்கள். நம் தாய்மொழியான தமிழிலும் சாத்திர நூல்கள் ஏராளமாக இருக்கின்றன. சமஸ்கிருத மொழி பெயர்ப்பு அல்லாத தூய தமிழ் சாத்திர நூல்கள் நம்மிடம் ஏராளமாக இருக்கின்றன. இவைகளை கற்க நாம் ஆர்வம் காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சாத்திர நூல்களை கற்பதற்கு கடினமாக இருந்தால் தகுந்த ஆசிரியர்களின் துணையுடன் பயிலுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். சாத்திர நூலறிவு மட்டும் நமக்கு வந்துவிட்டால் மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்கள் ஒளிந்துவிடும். சடங்கு சம்பிரதாயங்களின் உண்மை பின்னணி என்ன என்றும் தெரிந்துவிடும். இந்த மாற்றம் நிகழ்ந்துவிட்டால் உங்களை எவரும் எளிதில் ஏமாற்ற இயலாது. போலி எது, உண்மை எது என்று உங்களால் பகுத்து பிரித்து உணர முடியும். நம்முடைய சைவ மரபில் தமிழில் சாத்திர நூல்களை இயற்றி தந்தவர்கள் பலர். அவர்களில் மிக மிக முக்கியமானவர், முதன்மையானவர் மெய்கண்டார். இவர் இயற்றிய சிவஞானபோதம் என்ற நூல் மிகச்சிறந்த தமிழ் சாத்திர நூல். மெய்கண்டாரின் நேரடி சீடர் அருள்நந்தி சிவம். இவரை தவிர மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியர் போன்றோர் மிக முக்கியமானவர்கள். இவர்களில் அருள்நந்தி சிவம் அருளிச் செய்த ஒரு சாத்திர நூலின் பெயர்தான் சிவஞான சித்தி. இந்த நூலில் அருள்நந்தி சிவம் கல் பிறப்பு என்பது எதை குறிக்கின்றது என்று கூறுகின்றார். இந்த பகுதியை வைத்துக்கொண்டுதான் மாணிக்கவாசகர் கூறிய கல் பிறப்பு எது என்பதை நம்மால் உணர முடியும். தற்போது நாம் மிக மிக முக்கியமான பகுதிக்குள் நுழையப் போகின்றோம். எனவே உங்களுடைய மனத்தில் ஆர்ப்பரித்து எழுந்து கொண்டிருக்கின்ற எண்ண அலைகளை சற்று அமைதிப்படுத்திவிட்டு உங்களுடைய தினசரி வாழ்க்கை மற்றும் உலகியல் பிரச்சனைகளை தற்காலிகமாக ஒதுக்கி வைத்துவிட்டு ஒருமுகத்தன்மையில் செய்திகளை உள்வாங்க முயலுங்கள். சாத்திர நூல்களில் கூறப்பட்ட கருத்துக்களை எவ்வளவு எளிமைப்படுத்தி தர இயலுமோ அவ்வளவு எளிமைப்படுத்தி தர முயற்சிக்கின்றேன். கூறப்படும் செய்திகளை கற்பனைகள் என்று கூட எடுத்துக்கொள்ளுங்கள், தவறில்லை. ஆனால் கூறப்படும் செய்திகளை முதலில் உள்வாங்குங்கள், அதன் பிறகு பொருத்தமா இல்லையா என்று சிந்தித்து தெளிவு பெறுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அருள் நந்தி சிவம் கூறிய அந்த பாடல் சிவஞான சித்தி என்ற நூலில் நூற்றி இருபத்தி ஏழாவது பாடலாக வருகின்றது. இந்த பாடல் செய்யுள் நடையில் இருக்கும். எனவே பாடலை கூறியவுடன் பொருள் ஏதும் புரியாது. அதே பாடலை சற்று பதம் பிரித்து படித்தால் பொருள் எளிதில் புரிந்துவிடும். எனவே முதலில் செய்யுள் நடையிலும் அதன் பிறகு பதம் பிரித்தும் கூறுகின்றேன். உடல் விடா யோனி பற்றி உதிப்பினும் உதிக்கும் ஒன்றிற் படர்வுறாது உறும் பாவத்தார் பாடாணம் போர்க்கிடந்து கடனதாங் காலஞ்சென்றாங் கடு நரதனில் வீழ்ந்தாங் கிடருரு உருவங் கன்மத்தளவில் எடுக்குமன்றே. இது செய்யுள் நடை. இதையே சற்று பதம் பிரித்து கூறுகிறேன். உடல் விடாய் யோனி பற்றி உதிப்பினும் உதிக்கும் ஒன்றில் படர் உறாது உறும் பாவத்தால் பாடாணம் போர்க்கிடந்து கடன் அதாம் காலம் சென்றால் கடு நரகு அதனில் வீழ்ந்து இடர் உறும் உருவம் கன்மத்து அங்கு அளவினில் எடுக்குமன்றே. இது பதம் பிரித்த செய்யுள் நடை. பதம் பிரித்து படித்தாலும் கூட இதன் பொருள் புரியவில்லையே என்ற கலக்கம் வேண்டாம். அதனை உங்களுக்கு விளங்கப்படுத்துவது என்னுடைய பொறுப்பு. இந்த பாடலுக்கு உரிய உண்மை பொருளை விளக்குவதற்கு முன்பாக சில அடிப்படை இறையியல் உண்மைகளை நான் உங்களுக்கு கூறியாக வேண்டும். அப்பொழுதுதான் செய்யுளில் பயன்படுத்திய வார்த்தைகளின் உண்மை பொருள் உங்களுக்கு புரியும். எனவே அடுத்த பதிவில் உயிரின் பயணம் எங்கே துவங்கியது, உயிரின் சொரூப இலக்கணம் என்ன, உயிர் எந்த பாதையில் தற்போது பயணித்து கொண்டிருக்கிறது, உயிர் பயணத்தின் இறுதி இலக்கு எது, உயிரின் பயணத்தில் இறைவனின் பங்கு என்ன போன்ற பல்வேறு கேள்விகளுக்கான பதிலை அடுத்த பதிவில் வழங்கிவிட்டு இறுதியாக செய்யுள் விளக்கத்திற்குள் வருகின்றேன். இங்கு என் மூலமாக பகிரப்படும் செய்திகள் அனைத்தும் என்னுடைய சொந்த கருத்துக்கள் அல்ல. இவைகள் அனைத்தும் நம்முடைய அருளாளர்கள் கூறிச் சென்ற கருத்துக்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.